இந்த கேம் இது பிளான் பண்ணி நம்மளை நாசமாக்க உருவாக்கப்பட்ட கேம். இதுல உள்ள விஷயத்தை பாருங்க. இந்த ஃப்ரீ ஃபயர் PUBGயில ஒரு கற்பனை உலகத்துக்கு நம்மளை கொண்டு போறான். ஒரு இமேஜினேஷன் ஒன்றை உருவாக்குது. அதானே இந்த ஃப்ரீ ஃபயருங்கிற விளையாட்டோ PUBG விளையாட்டுங்கிறதோ ஒரு கற்பனை உலகத்துக்கு உங்களை கொண்டு போகுது. கற்பனை உலகத்துல ஒருத்தன் இருந்தால் அதை சொல்ற ஓட்டிசம் உண்டு, ஒரு மனநோய், ஒரு வகையான சின்ன குழந்தைகளுக்கு ஓட்டிசம் அப்படிம்பாங்க, RDHD அப்படிம்பாங்க. இது வந்து RDHங்கிறது ஒரு அவங்க கற்பனை உலகத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க, வேற ஒரு வேர்ல்டுல வாழ்ந்துட்டு இருப்பாங்க, தனியா பேசுவாங்க, வேற ஒன்றை பார்த்துட்டு இருப்பாங்க, கண்ணை பார்த்து பேச மாட்டாங்க. இது பிரச்சனைக்குரியது. இது நல்லா இருந்த பிள்ளையில திரும்ப ஓட்டிசத்துக்கு மாத்துறது தான் இந்த கேம். அவங்க கற்பனை உலகத்துக்குள்ள போறாங்க, வேற ஒரு வேர்ல்டு, அதுல உள்ள சீட்டு, அதுல உள்ள ஒரு கதாபாத்திரம் நான். டே டே என்ன சுட்டுட்டான்டா, ஹெல்ப் பண்ணுடாங்க இவன், நீ நல்லா தானடா இருக்க, பெஸ்டைட் பண்ணுடான்றான். களுத்துறை டிஸ்ட்ரிக்டில் ஒரு பொடியன் வந்து கோமாவுக்கு போய் அப்படியே மௌத்தா போயிட்டான். காரணம் என்னென்றா, ஃப்ரீ ஃபயரில் அவரை சுட்டு போட்டானுகள். ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் செய்யல, அவர் செத்துட்டார். செத்தோன்னா அவன் உண்மையாக செத்ததாக ஃபீல் பண்ணி அப்படியே கோமாவில் இருந்துட்டான். கோமாவில் இருந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு அவன் மௌத்தாயிட்டான். பெட்டிகோலா டிஸ்ட்ரிக்டில் இருந்து, பெட்டிகோலா ஹாஸ்பிட்டலில் இருந்து எனக்கு கால் வந்துச்சு. அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அந்த பேஷண்ட் பேரண்ட்ஸ் வந்து எனக்கு கால் பண்ணுறாங்க, ஹசரத் அல்லாக்காக நீங்கள் கொஞ்சம் வந்து எங்களோட பிள்ளைய கொஞ்சம் பாருங்க, ஐசியூவில் இருக்கு. விஷயத்தை சொன்னாங்க. என்னன்னா PUBG விளையாடின, PUBG விளையாடி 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 ஃபுல் டைம் அதில் செலவு செஞ்சு டைம் போகிறது வழங்காது. அந்த விளையாட்டுல போன அவர் வேற ஒரு உலகத்துல போய் அப்படியே மெய் மறந்து அவர் மறந்து அப்படியே ட்ரௌசருக்கு யூரின் போறது, டாய்லெட் போறது, பசி இல்லை, அப்படியே எல்லாம் போகுது. பசிக்காது, ஆனா பசிக்கும் பசியை ஹைப்போதலம்ஸ் காட்டாது. நம்மளோட மூளோட ஹைப்போதலம்ஸ் தான் பசியை காட்டுறது. அந்த ஹைப்போதலம்ஸ் அதை காட்டல. இது என்னடா புள்ள சோறுங்களன்னு சோத்த வச்சா திம்பாங்க, பெருசா மூட்டி வச்சு அதையும் திங்கான், கொஞ்சமா வச்சா இதையும் திங்கான், காணுமான்னு கேட்டா ஓமங்கான், திரும்ப கொண்டே கொடுத்தா தின்றுட்டு போறான். அப்ப அவனுக்கு ஹைப்போதலம்ஸ் வேலை இல்லை, தாகம் வருகுது இல்லை, ஆனா கொடுத்தா குடிக்கான். டாய்லெட் போறது விளங்குது இல்லை, யூரின் போறது விளங்குது இல்லை, போன பறிச்சாலும் வெறும் கை இப்படி அண்டுகிட்டு இருக்கு. ஆள் அப்செட் ஆயிடுச்சு. கோமாக்கு போய் அப்படியே ஐசியூல இருந்தான். கொஞ்ச நாளையில அவன் மௌத் ஆயிட்டான். இந்த விளையாட்டு செய்யற வேலை உங்களுக்கு தெரியும். ஏறாவூர்ல வந்து, ஏறாவூர் போர்டர்ல ஒரு ஹிந்து பொடியன் ஓ லெவல் எழுதிட்டு ஏ லெவலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற இந்த காலகட்டம். இப்போ ஓ லெவல் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். பேரண்ட்ஸ் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு புத்திசாலித்தனம் என்ன தெரியுமா? ஓ லெவலுக்கு படிக்கிறதுக்கு ஆசை விட்டுற ஓ லெவல் எக்ஸாம் ஒழுங்கா படிச்சு எழுது போன் வேண்டி தாரேன். இதை விட அவனை கழுத்தை பிடிச்சி கடலை தள்ளலாம். போன் வேண்டி கொடுக்கறத அந்த பிள்ளைய கூட்டிக்கு போய் கடலை அப்படியே தள்ளி விட்டு விட்டு வரலாம். அதுவும் போன் வேண்டி கொடுக்கறதும் சேம் தான். பிள்ளைக்கு போனை வேண்டி கொடுக்குற அந்த பேரண்ட்ஸை கூப்பிட்டு வச்சு அடிக்கும். அந்த பிள்ளைய பழுதாக்குறது கை. அவ்வளோ நாளா நல்லா படித்தவனை கெடுக்கிறது அந்த ஃபோன். அந்த ஃபோன் நம்மளை பயன்படுத்துது, ஃபோனை நாம பயன்படுத்தலை. இதான் உண்மை. ஃபோனை தானே நாம பயன்படுத்தணும். நிறைய பேர் ஃபோன் அவங்கள பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இல்லாட்டி பாத்ரூமுக்கு ஹலோ சத்தம் கேட்குமா?
பாத்ரூமுக்கு ஹலோ சத்தம் கேட்குமா? தலைவாணிக்கு அடியில போன் இருக்குமா? படுக்க கொள்ளையும் அதான், ஒழும்ப கொள்ளையும் அதான், குளிக்க கொள்ளையும் அதான். போன் போன் அதான் தர்றான். அப்ப மென்டல் ஒரு மென்டல் இல்னஸ் ஆகுது. அப்ப இந்த போனுங்கிறத வேண்டி கொடுத்துட்டாங்க. ஓ லெவல் எழுதிட்டார், ஏ லெவலுக்கு இடையில 3 மாசம் கேப்பு. இவர் போன்ல ஃப்ரீ ஃபயர் அல்லது PUBG இந்த ரெண்டுல ஒன்றை விளையாடினார், தோத்துட்டார். காலையில படுத்த உள்ள ஒழும்பல்ல, கதவை தட்டினா திறக்கல்ல, தம்பிக்கார பொடியன் ஓட்ட கலட்டி எட்டி பார்த்தான் தூக்குல தொங்குறான், செத்து போயிட்டான். நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு 2-3 வருஷத்துக்கு முந்தின கதை. தூக்குல தொங்கிட்டான். என்ன கேம்ல தோத்ததுக்கு. அப்போ ஒரு கற்பனை உலகத்துக்குள்ள கொண்டு போறதான் இந்த ஃப்ரீ ஃபயர் PUBG விளையாட்டு. இந்த போன் பாவனையால ஆகப்பெரிய ஆபத்தான விளையாட்டு. மார்க்க ரீதியா இது எப்படி ஹராம் என்றால், மறுமை நாள்ல கியாமத்து நாள்ல ஆகப்பெரிய கடுமையான தண்டனை யாருக்கு இருக்குது என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அஷத்து அதாபன் யௌமல் கியாமா, கியாமத்து நாளில் கடுமையான தண்டனை யாருக்கு இருக்குது தெரியுமா உங்களுக்கு? உருவப்படம் வரைகிறார்களுக்கு. உருவப்படம் வரைகிறார்களுக்கு மறுமையில கடும் தண்டனை. ஒரு நீண்ட கழுத்துள்ள ஒரு பிராணி நரகத்திலிருந்து வந்து இந்த உருவப்படம் வரைஞ்சாக்கள், சித்திரங்கிறினாக்கள், சிலை செஞ்சாக்களை பிடிச்சி தூக்கி நரகத்துல போட்டு அது புறம் கேள்வி எனக்கு ஆரம்பிக்கும். அவ்வளவு பெரிய பாவம் உருவப்படம் வரை. உருவப்படத்தை திருடியில வரைகிறது தான் கேம். இப்ப கேம்ல உள்ளதெல்லாம் உருவப்படம் தானே, உண்மையான ஆளா? அது திருடியில வரையப்பட்ட உருவம். அந்த திருடியில வரையப்பட்ட உருவத்தை நம்முடைய கையால நம்மளை இயக்க வைக்கிறான் இந்த கேம்ல. எவ்வளவு பிளான் பண்ணிக்க அந்த யூதன், நம்மளை கையாலேயே நம்மளை பாவம் செய்ய வைக்கான். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவத்துக்கு நீங்கள் துணை போக வேண்டாம், பாவத்துக்கு நீங்கள் துணை போக வேண்டாம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப நாம பாவத்துக்கு துணை போறோம், அந்த உருவப்படத்தை அசைக்கம் எடுத்துக்கிட்டு ஓடுறோம். ரெண்டாவது, அந்த கேம்ல முழுக்க முழுக்க நாம என்ன செய்யறோம்னா ஆக்களை கொல்றோம். கேம் காலத்தால் எழும்பினா கேம்ல குந்தினா மாட்டினா ஹேண்ட் ஃப்ரீ மாத்தினா ரைட் அடியே குந்தினா உமாக்கு கொச்சிக்கா வேண்ட ஆளும் இல்லை, சீனி வேண்ட ஆளும் இல்லை, பாப்பாக்கு கடையில போய் நிற்க ஆளும் இல்லை, பாப்பா கடையில வேலையிறார் ஒரு டீ கொண்டே கொடுக்க ஆளும் இல்லை. உம்மா கத்து வாடே தம்பி பாப்பா வந்துருவார் சமைக்கணும், மகன் கொஞ்சம் இறைச்சி வண்டி ஓடி வாடா, சத்தம் போடப்படா. உம்மா காட்டி பாப்பாக்கு உருவா என்ன ஆமா நிறைய வீட்டுல கண்ணாடி உடஞ்சிருக்கண்டா போன் பாவிக்குது ஒரு பிள்ளைன்ற அர்த்தம். ஜன்னல் கண்ணாடிகள் உடைஞ்சா நான் கேட்கிறேன்னு பிள்ளை கடுமையா போன் பாவிக்கிறாங்க, எப்படி தெரியும்? அதான் கண்ணாடி உடஞ்சிருக்கு. ஒரு நாளாள் நீங்க இல்லைன்னு இருப்பீங்க, அவர் உடைச்சிருப்பார். மனநோய். போன் பாவிச்சு மனம் பாதிக்கப்பட்டு மனநோயாளி ஆயிட்டாரா இல்லையாண்ட எப்படி டெஸ்ட் பண்றது தெரியுமா? அவர்கிட்ட அந்த போனை புடுங்கி எடுத்தா வீட்டுல 4-5 சாமான் உடையும், அப்ப மனநோய் ஸ்டார்ட்.
அப்படிதான் செக் பண்ணி பார்க்குறோம். அந்த டெஸ்ட்டை தான் சீனி இருக்காண்டு ரத்தத்தில் செக் பண்ணி பார்க்குற மாதிரி பைத்தியம் பிடிச்சிட்டாண்டு ஃபோனை படிச்சு எடுத்தாக்கான் ஃபோனை அப்படி எடுத்தா பைத்தியம் மறக்கும், கொடுத்தா சரியாயிடும். அப்பா சரி பிள்ளைக்கு முத்திட்டு கொண்டு அட்மிட் பண்ணணும். ஏன்னா யூரோப்பில் வெளிநாட்டுகளில் என்ன செய்கிறாங்கன்னா போன் பாவனையாளர்களுக்கு டோபமைன் ஃபாஸ்டிங் சென்டர் என்று ஒரு ரீஹபிலிட்டேஷன் சென்டரை உருவாக்குறாங்க. டோபமைனுங்கிறது மூளையில சுரக்கிற அந்த ஹோமோன், அந்த ஹோமோன் சுரந்து தான் நாம எடிக்ட் ஆகுறது. அந்த எடிக்டை இல்லாம ஆக்குறது அந்த ஹோமோனை சுரக்கமாக்கணும். ஹோமோனை சுரக்கமாக்கணும்னா ஃபோன் இல்லாம வைக்கணும். ஃபோன் இல்லாம உங்களை அந்த ரூம்ல அடைச்சி வைக்கிறது தான் டோபமைன் ஃபாஸ்டிங் சென்டர் வெளிநாட்டில் இருக்குது. நம்முடைய நாட்டில் ரீஹபிலிட்டேஷன் சென்டர் என்று தூள் அடிக்கிறவனுக்கு வச்ச மாதிரி வெளிநாட்டில் போன் பாவிக்கிறவனுக்கு வைக்கிறாங்க, அங்கேயும் கூட்டிட்டு. அப்ப இந்த போன் பாவனையாளர்களுக்கு ட்ரீட்மெண்ட் என்னண்டா, ஹவுஸ் அரெஸ்ட்ல வைக்கிறது. கதவை பூட்டி போட்டு வைக்கிறேன். அட்டாச் பாத்ரூம் இருக்கு, என்ன இருக்கு இருக்கா, ஒரு மாசத்துக்கு இருந்தா அந்த வருத்தம் சரியாயிரும். போன் மட்டும் பாவிச்சிடாதீங்க. ஏ அவன் சொல்ற அம்மா பாப்பா கிட்ட எப்படி கிளாஸ் படிக்கணும், ஓ படிங்க, புத்தகத்துல படிங்க, புத்தகத்துல படிங்க. அது டைம் டேபிள் எல்லாம் பாப்பாட போனுக்கு வரும். பாப்பா சொல்லுவார் கால் பண்ணி, மகன் இன்றைக்கு 2 மணி கிளாஸ் கட்டான், சரி போதும் தானே, வாப்பாட போன்ல வந்தா காணும் தானே. போன்ல மட்டும் நீங்க இறங்கி போன்ல படிச்சு டிகிரி முடிக்கணும்னு நினைச்சேலண்டா டிகிரி உங்களை முடிச்சு போட்டு போய்த்திரு. அப்ப இந்த ஃப்ரீ ஃபயர் PUBGயில நாம ஒருத்தனை கொல்றோம், காலத்தால் ஒழுவினா அடுத்தவனை சாவடிக்கும். மைண்டு முழுக்க அப்படியே இறுகி போகுது. அடி குத்து, அவனை சுட்டு இவனை சுட்டு, என்னத்துக்கு நீ சுட்ட? அவன் வாப்பா கேசினானா, உம்மா கேசினானா, உனக்கு கேசினானா, உன்னை மார்க்கத்தை இழுத்து போட்டு மிதிச்சானா, என்ன செஞ்சதுக்காக டாம்பி இந்த ஃப்ரீ ஃபயர்ல போய் அந்த PUBGயில போய் அநியானமா ஒவ்வொரு நாளும் ஒரு 10-15 பேரை சாவடிக்காய் நீ 10-15 நூற்றுக்கணக்கான அடிச்சு குட்டி பட்டி நொறுக்கிட்டு போயிட்டே இருந்தா மைண்டே அப்செட் ஆகி ஒரு கரடு முரடான மனநிலை ஆகுது. நீங்க பாருங்க, இப்ப ஃபேஸ்புக்ல எல்லாம் வந்து 14 வயது பையன் தந்தையை அடித்து கொலை. என்ன அர்த்தம்? மனசு முழுக்க கொலை தானே செஞ்சாவ காலத்தால இருந்து மாலை வரைக்கும் இரவு வரைக்கும். அதான் அதான் 2 நாளைக்கு முன்ன ஒருத்தனை கூட்டி வந்தாங்க. வீட்டுல இருந்த காசு 80,000 ரூபாய் காசு களவெடுத்துட்டேன். எதுக்கு வச்ச? இள வயது பிள்ளை ஹேண்டிகேப். சுப்ஹானல்லாஹ், தான் ஒரு ஆச்சரியமா. அவன் மேசம் வேலைக்கு போறவன், சின்ன பிள்ளை, அவன் தம்பி ஹேண்டிகேப். அந்த ஹேண்டிகேப்புக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக அவன் எழும்பி நடக்க வைக்கிறதுக்காக ஒரு ஆப்ரேஷன் பண்றதுக்கு சேர்த்து வச்சு சீட்டு கட்டி ஒன்று படுத்தி வச்சு 80,000 ரூபாய் காசை காண. இவர்கிட்ட கேட்டா இவர் எடுக்கல. ரைட், என்ன நடந்த? அப்படியே தேடிக்கிட்டு அப்படியே நடிச்சாமம் கதைக்கிற சத்தம் லேசா கேட்குது. எலும்பிக்கு அங்கே ஒன்றா பெட்ஷீட்டுக்குள்ள ஃபோன் வச்சுக்கிட்டு கேம் விளையாடுறான். போய் பிடிச்சா ஃபோனே அது. ஃபோனுக்கு 28,000 ரூபா.
இல்லைங்களா? கேமுக்கு 27,000 ரூபா. அந்த ஒரு லெவலுக்கு போன கேமை விற்பாங்க தெரியும் தானே உங்களுக்கு இல்லையா? கேம் விளையாடி விளையாடி அந்த அந்த சூது தான் இது. இன்றைக்கு ஃப்ரீ ஃபயர் விளையாடுற, PUBG விளையாடி லெவலுக்கு கொண்டு போய் அவங்க ஃபேஸ்புக்கில் போடுவாங்க, லெவல் இத்தனைக்கு போனால் ஃப்ரீ ஃபயர் ஒன்று இருக்குது, ஒரு PUBG ஒன்று இருக்குது, 70,000 ரூபா, 9,000 ரூபா, 1 லட்சம் ரூபா, 1.5 லட்சம் ரூபாய்க்கு கேமை விற்பாங்க. அந்த லெவலுக்கு போகிறது போன சில வசதிக்கார பிள்ளைகள் வாப்பா அம்மாவை ஏற்றி ஏமாற்றி காசு கொண்டு போய் அதை வேண்டுற, அதை வேண்டி மறு அதுல இருந்து அவர் கண்டினியூ பண்ற. இது ஒரு விளையாட்டு. ரைட். இப்போ என்ன நடந்துக்கண்டா, இவருக்கு 28,000 ரூபாய்க்கு கேமை வித்திருக்கான், 27,000 ரூபாய்க்கு நம்ம ஃபோனை வித்திருக்கான். அந்த கேமுக்கு புரோக்கராக இருந்தவனுக்கு 2,500 ரூபா கொடுத்திருக்கார். அந்த கேமை எடுத்து இவர் 3 நாள் விளையாடிட்டு இருக்கக்குள்ள கேமுக்கு வித்தவன் அந்த பாஸ்வேர்டை உடைச்சு திரும்ப கேம் எடுத்துட்டான். முடிஞ்சு போச்சு. இவர் வேணுவர் பாஸ்வேர்டை மாத்தல, விளங்கிட்டா? பாஸ்வேர்டு அவனுக்கு தெரியும் தானே, அவன் கேம் இன்னொரு ஆளுக்கு டக்குன்னு அவன் கேமுக்கு பாஸ்வேர்டை மாத்தி விட்டான், இவருக்கு பிளாக் ஆயிடுச்சு, அவ திரும்ப விற்கான். இது இன்றைக்கு நடக்கக்கூடிய ஒரு மாஃபியா. அந்த ஃப்ரீ ஃபயர் PUBGங்கிறத ஒரு லெவலுக்கு கொண்டு போய் விற்கிறவன்ட்டு வந்து திரும்ப களவெடுக்கிற ஒரு இடத்துல கேம் இருக்காமண்டா எனக்கிட்ட வந்து சொல்றானுங்க, நாங்க இப்படி தொழில் செஞ்சதை இது பயமா இருக்கு. என்ன தொழில் செஞ்சேன்டா, அவங்க அந்த ஆன்லைன்ல கேம் ஃப்ரீ ஃபயர் வேண்டுற 80,000 ரூபா 1 லட்சம் ரூபாய்க்கு எங்க இருக்கணும்னு அங்க போறேன், அங்க போய் காட்டுங்க லெவலில் காட்டுங்கிற அவன் பாஸ்வேர்டு அடிச்சு காட்டக்குள்ள அந்த பாஸ்வேர்டை என்ன செய்ய பொக்கெட்டு கிக்கிற போனால வீடியோ எடுக்கிறோம், வீடியோ எடுத்து பார்த்து விடும், எங்களுக்கு பிடிக்கலன்னு வரக்குள்ளையே பாஸ்வேர்டை மாற்றி உடைச்சாச்சு. போ, காசும் இல்லை அவருக்கு, கேமும் இல்லை. இவன் கோல் பண்ண எங்களுக்கு தெரியும். இப்படி நாங்கள் கேமை வேண்ட போய் பாஸ்வேர்டை கண்டுபிடிச்சி அதை திருட்டுத்தனமாக எடுத்து மறுவா அதை விலை குறைச்சி 1 லட்சம் ரூபாய் கேம் 80,000 ரூபாய்க்கு விற்று இப்படி ஒரு மாஃபியா. இப்போ உலக பாப்பா மாதிரி தெரியா, இந்த ஃப்ரீ ஃபயர் PUBG புள்ள விளையாடுதுண்டா அதுல பெரிய சூது நடக்குது, லட்சக்கணக்கில் பிள்ளைய விற்கிறதும் உழைக்கிறதும் வீட்டுக்கு காசு களவு போற. இவர் கேமை வேண்டுற போனும் 20,000 ரூபா தான், கேமும் 1 லட்சம் ரூபா. அதை வேண்டி வச்சு புள்ள விளையாடி இவ்வளோ மறுவா கொஞ்ச நாள் கொளறிட்டு என்னண்டா கேம் அவன் திருடிட்டான் திரும்ப. இப்படி ஒரு பைத்தியம் நடந்துகிட்டு இருக்குது. அந்த கேமை வேண்டுறதும் விற்கிறதும் அதுல அடுத்தவனை கொல்றதும் சுடுறதும் நேரம் போறதும் தொழுகை இல்லை, உடுப்பு கழுவுறல்ல, தலைவாரல்ல, ஊத்த தேய்க்கிறல்ல, வீட்டை வார ஆக்களோட கதைக்கிறல்ல, வீட்டுக்கு வர விசிட்டோட கதைக்கிறல்ல. இப்படியே போய் இவருக்கு சோசியல் போபியா, ஆக்களை கண்ட கை கால் உதறும். மனுஷனோட இல்லையே, இவர் டிவைஸோட வாழ்ந்தார். மனுஷனோட வாழ்ந்தா தானே மனுஷன், டிவைஸோட வாழ்றான் இவன் ரோபோ. மனுஷனை கண்ட பயம், வீட்டுக்கு விசிட்டேஷன் வந்தா பின் கதவை திறந்து ஓடுறான். டேய் நில்லுடா வாப்பா இல்ல நீ தான்டா போய் ஆக்களை வரவே எனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு. இவருக்கு பயம். உங்களுக்கு பயம் வருதுண்டா உங்களுக்கு social phobia start. Social phobia ஸ்டார்ட்ண்டா நீங்க மனுஷனோட பழகல்ல, டிவைஸோட பழகு. சில ஆக்கள் குனிஞ்ச தலை நிமிரல்ல, முதல் குனிஞ்ச தலை நிமிராட்டி நல்ல பிள்ளை, இப்ப குனிஞ்ச தலை நிமிராட்டி தான் கெட்ட பிள்ளை. மனுஷனோட பழகுறல்ல, எல்லாம் போனோட மட்டும்தான் பழகு.
அப்படியே போன் பாப்பாவை தெரியா, பெரியாப்பாவையும் தெரியா, அம்மா அப்பாவையும் தெரியா, மாமி மவுத்தா எல்லாரும் குளறிட்டு மைய தடையிட்டு இருக்காங்க. அவன் வீட்டுக்கு நின்றுட்டு விளையாடிட்டு இருக்கான். இது பரவாயில்ல. நாங்கள் ஒரு மாணவர் நிகழ்ச்சி உண்டு போன வருஷம் ஓலவல் எழுதின பிள்ளைகளுக்கு மாணவர் நிகழ்ச்சி வச்சுட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். பேச முடிய நைட்டு ஒரு ஆள் வீடியோ ஒன்று காட்டினார். நான் பேசிக்கிட்டு இருக்கேன், பிள்ளைகள் கேட்டுக்கிருக்கி. நிர்வாகத்தில் ஒரு ஆள் பின்னால் நின்று ஒரு வீடியோ கேட்டுக்கு இருந்த ஒரு ஆள், நான் கேம் விளையாடுறத பற்றி பேசுறேன்னு அவன் கேம் விளையாடிட்டு இருக்கான். அந்த வீடியோவில் என்ற ஸ்பீச் போற கட்டத்தை வச்சிருக்கி நான் ஃப்ரீ ஃபயர் PUBG பத்தி பேசுறேன், போன் பாவனையை பத்தி பேசுறேன். அந்த நேரம் அவர் என்ற பயானையும் சேர்த்து அங்க ஒரு பொடி என்ற கைக்கு வீடியோ அப்படியே திருப்பி எடுக்கார். அவர் கேம் விளையாடிட்டு இருக்கார். எப்படி வேலை காட்டும் விளங்கிட்டா? அப்ப இந்த அளவுக்கு சமுதாயம் போயிட்டு. அப்ப இந்த ஃப்ரீ ஃபயர் PUBG விளையாடு நமக்கு சோசியல் ஃபோபியாவை ஏற்படுத்தும். மென்டல் இல்னஸ், சூசைட் பண்றாங்க, செத்து போறாங்க, காசு பணத்தை களவெடுக்கிறாங்க, உம்மா பாப்பாவை எதுக்குறாங்க, மனுஷனாவே வாழ மாட்டான். நம்மள எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு உருவாக்கின நம்முடைய பெற்றோர்களை தூக்கி எறிகிற ஒரு வேலையை இந்த போன் கொண்டு வருதா இல்லையா? எவ்வளவுக்கு நம்ம கௌரவம் கொடுக்கணும். பாப்பா கையை கட்டி நின்ற மகன், பாப்பா மரியாதை கொடுத்த மகன், பாப்பா சொன்ன அப்படியே கேட்ட மகன், உம்மாண்டா சொல்லுங்க உம்மான்னு கேட்கிறவன், கடைக்கு போயிட்டு வந்து இன்னும் வாரம்மான்னு ஓடின பிள்ளை எப்ப போனை கையில எடுத்தானோ பாப்பா கிட்ட என்ன பாப்பாக்கு பயமா கிடக்கு, ஐயோ அடிச்சு போட்டுருவான், நாமளும் நோயாளி என்று. அப்ப அந்த பிள்ளைகள் என்ன செஞ்சுக்கிட்டு, தயவு செஞ்சு நல்லா பாதுகாக்கணும். உங்கள்கிட்ட இந்த போன் பழக்கம் இல்லாட்டி ஓகே, இருந்தா அந்த போனை விட்டு வெளியில வந்துருங்க. எப்படி வர்றது? போனை அப்படியே தூக்கி வச்சுட்டு நீங்க வேற ஒரு விஷயத்துல நீங்க கவனத்தை செலுத்துற, புக் வாசிங்க, உங்களுக்கு ஒரு லட்சியத்தை வளர்த்துக்கோங்க. நான் நல்லா படிக்கணும், ஒரு டிகிரி ஹோல்டர் ஆகணும், நான் ஒரு ஜொப்பில் ஜாயின் பண்ணணும், நான் இந்த அடைவு மட்டத்துக்கு வரணும், உங்களோட இலக்கு கற்பனை பண்ணுங்க, அதுக்காக முயற்சிங்க. இவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாசிங்க. வாசிக்கிற பழக்கத்தை கொண்டாங்க. அதை பிடிஎஃப்ல ஃபோனில் வாசிக்காதீங்க. இந்த ஸ்கிரீன் நமக்கு டேஞ்சர். இந்த ப்ளூ ஸ்கிரீன் இதுல இருக்கிற லைட் தானே பத்துது இதுல.